ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வந்து நம்ம வண்டி தான். டாப் போடாத இருந்திருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாப் வந்து போட்டோம். டெக் ப்ளஸ் 585 டாப் வந்து பார்த்தீங்கன்னா சதுர டாப்பு தான் நண்பா. டாப் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க என்னோடய டேஸ்ட்டுக்கு நான் போடவே இல்லை. கிட்டேருந்து நான் வேலையும் செய்ய சொல்லலை, எதுவுமே நான் சொல்ல நண்பா. இது நம்ம வண்டி நம்ம சேனலை வந்து ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். நம்ம அந்த 57 பைக்கு எப்படி டாப்பு தைச்சிருந்தோம், இந்த சைடில் எவ்வளோ விட்டுரும். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாவோட டேஸ்ட்டுக்கு தைச்சார். அவர் இஷ்டத்துக்கு சைடெல்லாம் விட சொல்லிட்டார். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அசிங்கமாக இருக்குது. என்ன தான் தொழில் ஒன்றா செஞ்சாலும் வந்து பார்த்திங்கன்னா அவ வீட்டில் வந்து அப்பன் மகனோட டேஸ்ட்டு ஒரே மாதிரி இருக்கணும். ஆனால் எங்கள் வீட்டில் அப்படி இல்லை நண்பா. எங்கள் அப்பாவோட டேஸ்ட்டு வேறு, என்னோடய டேஸ்ட்டு வேறு. அதாவது நான் வருங்காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்குவேன். எங்கள் அப்பா இன்னும் அந்த காலத்துலேயே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். டாப் பாக்ஸ் வச்சுருக்கோம். இது பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 3000 ரூபாயோ என்னமோ ஆச்சு. மொத்தமாக செட்டாகவே இப்போ வண்டியில் பூட்டியிருக்க வாக்கில் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 47,000 ரூபா. என்னை கேட்டால் டாப்புக்கு வந்து அமௌண்ட் வந்து நான் அதிகம் தான் சொல்லுவேன். இந்த சைடு பட்டை ஒன்று தான் வச்சுருக்காங்க எக்ஸ்ட்ரா. அப்புறம் இந்த இது அதுக்கு வந்து டாப் பாக்ஸ் கீழே ஆங்கிள் இது மட்டும்தான் வச்சுருக்காங்க. இதுக்கு வந்து 7,000 ரூபா அதிகம். எனக்கு தெரிஞ்ச இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 40 ரூபா 43 ரூபாய்க்குள்ளே போட்டுட்ருக்காங்க. தெளிவாக சைடில் நீட்டாக டாப்பு அவங்களே பாய் வாங்கிட்டு வந்து அவங்களே ரெக்ஷன் வண்டிக்கு செட் ஆன மாதிரி வாங்கிட்டு வந்து தைச்சி கொடுத்துட்ருக்குறாங்க. நான் அங்கே விடலான்னு சொல்லி சொன்னதுக்கு எங்கள் அப்பா வேணான்ட்டார். அதனால் அவர் சௌகரியத்துக்கே விட்டுட்டேன் நண்பா. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு வச்சு தைச்சிருக்காரு. பின்னாடி வந்து மடக்கி தைப்பாங்க பாருங்கள், அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே பொடப்பு இருக்குது. இது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை நல்லாவே மடக்கி தைக்கலன்னு வச்சுக்கோங்களேன். மடக்கி தைச்சிருந்தா பின்னாடி பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். முன்னாடியும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். அந்த நேம் பிளேட் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா தெரியல மடக்கி தைச்சிருக்கிறத. அப்படியே நல்லா பொடப்பு. அதே மாதிரி உங்கள் வண்டிக்கு ஏதாவது இந்த மாதிரி சதுர டாப்பு போடணும், நான் வந்து வண்டி வச்சுருக்கேன், நான் வந்து வெளியில் லாங் போகிறேன், இல்லை பேலர் போடுறேன், எனக்கு வந்து என்ன டாப் போட்டால் நல்லாயிருக்கும், இல்லை எந்த வண்டிக்கு எப்படி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா வேணும்னா, இல்லை வந்து டாப்பு வந்து போடணும், லைட் செட்டிங்ஸு, செட்டு ஏதாவது வேலை இந்த மாதிரி வண்டியில் உங்களுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். டாப்பு போடுறதுலேருந்து லைட் செட்டிங்கு, ஒயரிங்கு நீட்டாக பண்ணி கொடுத்து செட்டு நீட்டாக வச்சிடலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா, நீ கமிஷன் எடுத்துக்கிட்டு பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது நண்பா. ஏன்னா இது வந்து ஸ்டார்டிங்லேயே வீடியோ போடுறேன் இப்படின்னு சொல்லி கேட்டார். நான் அதுக்கப்புறம் அதை பற்றி நான் கண்டுக்கவே இல்லை. கமிஷன்லாம் இல்லை நண்பா. இப்போ அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இப்போ வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 23 வயசு ஆகுது. அந்த 23 வயசுல நான் என்ன நினப்பேன், எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, என்னதான் லவ் மேரேஜ் மேரேஜே ஆனாலும் சரி, அந்த மைண்டில் வந்து இருக்கிறதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 4 வீல் தான். 4 வீல்னால் அந்த டிராக்டர் மேலே தான் நமக்கு வந்து இன்னமும் எனக்கு துளி கூட 100ல் 99% கூட எனக்கு இதில் வந்து ஆசை குறையல. அதாவது 1% குறைஞ்சிருந்தாலும் ஒழிய மற்றபடி 100க்கு 99% அதுதான். ஃபீல்டும் நமக்கு அதே தான். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பிடிச்ச தொழிலாக போச்சு. இதுக்கோசரம் தான் நான் வேலைக்கு போகிறதே விட்டுட்டு காலேஜ் முடிச்சுட்டு இதே ஃபீல்டுக்கு வந்திருக்கேன். அப்போ என்ன நினப்பேன், என் வண்டி பார்த்தீங்கன்னா பார்த்தா அடுத்த செகண்ட் யாராவது பார்த்தா அப்படி இருக்கணும். கண்ணு படுது படல அது அப்புறம், மற்றவங்களுக்கு பிடிக்குது பிடிக்கல அது அப்புறம். எனக்கு வந்து நான் வண்டி இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துட்டு நான் கீழே நிற்கிறேன், இல்லை நான் வந்து ரோட்டில் போய் என் வண்டியை பார்க்குறேன்னா தோரணையாக இருக்கணும். லைட் செட்டிங்ஸும் சரி, லைட்டில் நைட்டு டைமில் பகலில் செட்டும் சரி, அப்படி இருக்கணும். பழைய வண்டிக்கு நம்ம சேனலை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நண்பா. அந்த 575 வீடியோ வந்து 575 தான், 575 பவர் ப்ளஸ் ஒன்று வச்சுருந்தோம். அப்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஹார்வெஸ்டரில் முழுக்க முழுக்க உழவு வேலையில் தான் இருந்தோம். எந்த அளவுக்கு தெளிவாக வச்சுருந்தோம் அப்படிங்கிறது அப்போ ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும் நண்பா. அந்த வண்டியே வந்து பார்த்திங்கன்னா அப்போ அதுவும் எங்கள் அப்பாவோட டேஸ்ட்டுக்கு தான் படுதாலாக தைச்சார். ஆனால் இருந்தாலும் பார்த்திங்கன்னா நான் கிட்ட நின்று டாப்பு வெல்டிங் அடிக்கிறதுலேருந்து எல்லாமே நான் கிட்ட நின்று பார்த்து, ஆனால் எனக்கு இந்த இடத்துல இப்படி வேணும், இந்த இடத்துல எனக்கு இந்த மாதிரி வேணும், கொஞ்சம் நெருக்கமாக வைங்க, கேப் அதிகமாக இருந்தால் சதுர சதுரமாக மேலே அந்த படுதா கீழே அது சதுர சதுரமாக இருந்தால் அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் கிட்ட நின்று இது பண்ணேன். அப்போயே வந்து பார்த்திங்கன்னா 40 ரூபா வந்துருச்சு. இப்போது அது வண்டி வந்து பார்த்திங்கன்னா 23லையோ 22லையோ டாப் போட்டோம். 18ல் எடுத்தோம். 18ல் எடுத்து, ஆமாம் நண்பா, 20ல் டாப் போட்டோம். 20o 19o எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அவ்வளவு நீட்டாக வச்சுருப்போம். இந்த சைடில் 5 லைட்டு, அந்த சைடில் 5 லைட்டு, இந்த காரில் வர கேரியல் கம்பி மாதிரி செட்டு பயங்கரமாக வண்டி வச்சுருந்தோம். நைட்டுலாம் பார்த்தா ஜோராக இருக்கும். இப்போ மேரேஜ் ஆனதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வம் காட்டுறதுன்னு இல்லை, ஆர்வம் காட்டாமன்னு இல்லை, பட்ஜெட் வந்து ரொம்ப சிக்கலாக போகுது நண்பா. மேரேஜ் ஆகிட்டா உங்களுக்கே தெரியும் வீட்டில் எப்படி என்ன ஏதுன்னு. அதனால லவ் மேரேஜ் அப்படியே வீட்டில் தனி போக்காக ஒதுக்கிட்டாங்க. என்னோடய செலவு நான் பார்க்குற மாதிரி, உன்னோட செலவு நான் பார்க்குற மாதிரி, அந்த மாதிரி போயிடுச்சுன்னு வச்சுங்களேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டிக்கு அதிகமாக லைட் செட்டிங்ஸோ எதுவும் பண்ண முடியல ஹார்வெஸ்டருக்கு. இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டல்லாக விட்ருக்கேன். சீசனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வச்சுருக்கேன் நண்பா. தரமாக ஹார்வெஸ்ட்டில் பண்ணி விட போகிறோம்.
என்ன தான் வண்டி வேறு வேறு வண்டியாக இருந்தாலும் நம்ம தான் பொழுதுனிக்கும் ஓட்டுறோம். ஒரு ஜாலி வேணும், ஷெட்டோ எல்லாம் கொஞ்சம் ஒரு ஒரு மைண்ட் தாட் இருக்குது, பண்ணலாம். அது எதனால் வெயிட்டிங்கில் இருக்குன்னா, நம்ம சேனல் வந்து இன்னும் $100 கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு $20 தேவைப்படுது. அது நீங்கள் ஒரு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். என்னடா பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் நம்ம சேனலில். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஏதாவது நம்ம சேனலில் போட்டிருக்க வீடியோ வந்து பார்க்காத இருந்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணலாம். அதே மாதிரி இனிமேட்டு கொஞ்சம் சின்ன சின்ன விஷயம்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணலான் இருக்கேன். அது பின்னாடி ஃப்யூச்சரில் வந்து போக போக இது பண்ணிக்கலாம் நண்பா. இப்போ வாங்க உள்ளே போய் டாப் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மாதிரி வண்டி வேகமாக போகுது. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா உழவு சுத்தமாக வரல தான். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி காட்டை விட்டு வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு உழவு ஓட்டி விடுங்க, ரெண்டாவது உழவு நாளைக்கு விதப்பு விதைக்கிற அன்னைக்கு ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க நண்பா. ஓட்டுறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தம்பி தான். 575ல வச்சுருந்த மாதிரி ரெண்டு சைடுமே ரெண்டு வாட்டர் can வைக்கிற மாதிரி நண்பா. இது கைப்பிடி இங்கே பாருங்க, படுதா சும்மா அதான் லூஸ் பாருங்க அப்படியே இருக்குது. இந்த இடத்துல வந்து பாருங்க அந்த லைட்டு, அந்த சைடு இண்டிகேட்ரு, நடுவில் கலர் லைட்டு, ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓரத்தில் பிரேக் லைட்டு, அதே மாதிரி அந்த சைடும் முன்னாடி வந்து பிரேக் லைட் வராது நண்பா. ரெண்டு கலர் லைட்டு, ஒரு இண்டிகேட்ரு இந்த மாதிரி வந்துடும் ஒயரிங் பண்ணையில் அதுக்கு வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பியோ மட்டையோ லைட்டில் படாமல் இருக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா கம்பி கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். ஓங்க பாருங்க கண்ணா பின்னா நறுத்துருக்குறாங்க. கடுப்பாது வண்டி பார்க்க பார்க்க ஏதோ அண்டாக்குள்ளே குண்டான போட்ட மாதிரி இருக்குது. நல்லாவே இல்லை டாப் வந்து பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி ரொட்டேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெட்டு தனியாக போட்டிருப்போம்ல. ஏப்பா ஆ அது தனியாக ஓட்டிக்கலாம் போ, ரிவேர்ஸ்லாம் வேண்டாம். அது வேற அந்த பெட்டு வேற இடிக்குது நண்பா, அது ஒரு தொந்தரவு. அதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு பண்ணி கொடுத்துருந்துருக்கலாம், இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அடுத்ததுன்னு வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி ஸ்பீக்கர் முன்னாடி ஸ்பீக்கர் வைக்கிற அளவுக்கு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மட்டை அடிக்காமல் இருக்கிறதுக்கு இவன் வேற இந்த சுற்று சுற்றுறானே போட்டுக்கிட்டு சைடில் மட்டை அடிக்காமல் இருக்கிறதுக்கு. மற்றபடி எக்ஸ்ட்ராலாம் எந்த இதுவுமே இல்லை நண்பா. பெருசாக சொல்ல போனால் பாருங்க கொஞ்சம் கேப் அதிக அதிகமாக சதுர சதுரமாக வச்சுருக்காங்க, பார்க்கறதுக்கு நீட்டாக இல்லை. சைடில் டாப் பாக்ஸு. ஆனால் இது ஹைலைட்டே என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நண்பா, மக்காடுக்கு வெளியே வந்து டாப் வந்துருக்குது அகலம். மக்காடோட டாப் அகலம் தான் பெருசாக இருக்குது. ஓகே, நிறையா பேர் டாப் போடுறது வீடியோ போட சொல்லி ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தீங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய கருத்து நான் சொல்லிட்டேன். ஓகே நண்பா, பாய். எனக்கு வந்து இது வீடியோ போஸ்ட் பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லியே ஒரு சங்கட்டமாக இருக்குது. மனசில் இருந்ததை பூரா சொல்லிட்டேன். யாராவது எங்கள் சொந்தக்காரங்க பார்த்தாங்கன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். Okay, bye.